எனக்கு பிரியமானவர்களே, இந்த நீதியை நம்ம விசுவாசத்துல நம்ம பெற்றுக்கொள்ளும் போது சத்துரு நம்மை குற்றப்படுத்தும் போது அவனை பார்த்து நீங்க சொல்லலாம், என்னுடைய பாவங்கள் இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவருடைய நீதியை நான் தரிப்பித்திருக்கிறேன். அந்த நீதியை, கிறிஸ்துவின் நீதியை பிதாவாகிய தேவன் பார்க்கும்போது அவருடைய நீதியை பார்த்து எனக்கு அற்புதத்தை செய்வார் ஒழிய என்னுடைய நீதியை பார்த்து அவர் ஒண்ணுமே செய்ய போறது கிடையாது. ஹல்லேலூயா. சத்துரு உங்களை எப்படி குற்றப்படுத்தினா சொல்ல, இல்ல நான் நீதிமானா இருக்கிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள்ள நீதிமான கிறிஸ்துவே எனக்கு நீதியா இருக்கிறார், அவர் எனக்கு மீட்பும் ரட்சிப்புமா இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லுவீர்கள். அடுத்து இந்த பூட்ஸை நீங்க என்னைக்கு போட்டீங்களோ அன்னிலிருந்து உங்க கால் என்ன பண்ணும்னா சினிமா தியேட்டருக்கெல்லாம் ஓடவே ஓடாது. நீங்க சுவிசேஷம் சொல்லுகிறதுக்கு அங்கங்க ஓடும். இந்த ஆஸ்பத்திரி மினிஸ்ட்ரிக்கு இந்த கால் இந்த பூட்ஸ் போட்டு விட்டோன்னு உங்க கால் அங்கதான் ஓடும், குடு குடு குடுன்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா சமாதானத்தின் சுவிசேஷத்தை சொல்லுகிற அந்த பூட்ஸை நீங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.